நீங்கள் இணைந்திருப்பது Tamilkathirஇன் இரவு நேர பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். கண்ணீர் மல்க வெளியேறினார் வைத்தியர் அர்ச்சுனா. யானை தாக்கி இளைஞர் உயிரிழப்பு. கடற்கரையில் பெண்ணின் சடலம் மீட்பு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி சென்றுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் பதவியிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடம் மாற்றும் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக நேற்றிரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதிகளவிலான மக்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியாக இன்றும் நடைபெற்று வந்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு வைத்தியர் அர்ச்சுனா கருத்து தெரிவிக்கையில், பாராளுமன்றத்திலிருந்து தனக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் தானே தற்போது வைத்திய அத்தியட்சகர் எனவும் தற்போது சுகவீன விடுமுறையில் இருப்பதாகவும் குறித்த நிலைமை தொடர்பில் பேசுவதற்கு கொழும்புக்கு செல்ல உள்ளேன் எனவும் தெரிவித்துள்ளார். என்னுடைய விடுமுறை முடிந்ததும் எனக்கு மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு நியமனம் தர வேண்டும். இல்லையென்றால் நான் இந்த வைத்திய தொழிலை செய்ய மாட்டேன். நான் போகும் வழியில் இருந்தால் சாவகச்சேரி வைத்தியசாலையின் நடுவில் எறியுங்கள் என கண்ணீர் மல்க தெரிவித்துவிட்டு வைத்தியர் வெளியேறியுள்ளார்.
சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான். சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு கொண்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் எங்கேயா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவச்சில் நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது. சரிதானே?
காட்டு யானை தாக்கியதில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று மகியங்கனையில் அதிகாலை 12:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மகியங்கனை பெலிகல்ல பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளைஞரே மேற்படி சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் கடற்கரையில் பெண் ஒருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலத்தை மீட்டதுடன் அடையாளம் காணப்படவில்லை எனவும் நீதிமன்ற அனுமதியை பெற்று உடலை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மன்னார் வங்காலை கடற்கரை பகுதியில் பீடி இலை பொதிகளுடன் 3 பேர் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 80 மூடைகளில் பொதி செய்யப்பட்ட 2888 கிலோ பீடி இலைகள் மீட்கப்பட்டுள்ளன.
3 வயதினையுடைய குழந்தையொன்று வீட்டின் நீர்த்தொட்டியில் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கிழக்கு மீத்தனிய பகுதியைச் சேர்ந்த 3 வயதினுடைய குழந்தையே உயிரிழந்துள்ளதாக மீத்தனிய போலீசார் மேலும் தெரிவித்தனர். குழந்தையின் தாய் தனது 9 வயது குழந்தையையும் உயிரிழந்த 3 வயது குழந்தையையும் குளிப்பதற்கு வீட்டிற்கு வெளியே உள்ள நீர்த்தொட்டி இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். பின்னர் அவரது 9 வயது குழந்தையின் உடலை கழுவி வீட்டினுள்ளே அழைத்துச் சென்ற தாய் 3 வயது குழந்தையை நீர்த்தொட்டிக்கு அருகில் இருத்திவிட்டு சென்றுள்ளார். மீண்டும் வீட்டிலிருந்து வெளியே வந்த தாய் 3 வயது குழந்தையை தேடிய போது குழந்தை நீர்த்தொட்டிக்குள் விழுந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். பின்னர் குழந்தையை மீட்டு மீத்தனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் நடந்து முடிந்த T20 உலக கிண்ண தொடரில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் பணப்பரிசை இந்திய கிரிக்கெட் சபை அறிவித்திருந்தது. இந்நிலையில் குறித்த தொகையில் யார் யாருக்கு எவ்வளவு வழங்கப்படுகிறது என்ற விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்படும் பரிசுத் தொகை 15 பேர் கொண்ட குழாம் மற்றும் பயிற்சி ஊழியர்களுக்கு மட்டுமின்றி மேலதிக வீரர்களாக இணைந்த 4 வீரர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அணியின் 5 வீரர்கள் மற்றும் டி விராட் ஆகியோருக்கு தலா 5 கோடி ரூபாய் வழங்கப்படும். துடுப்பாட்ட பயிற்சியாளர் விக்ரம் ரத்தோர், பந்துவீச்சாளர் ஃபராஸ் மாம்ப்ரோ, களத்தடுப்பு பயிற்சியாளர் டி திலீப் ஆகியோருக்கு தலா 2.5 கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளது. மேலும் அஜித் தக்கர் தலைமையிலான 5 பேர் கொண்ட மூத்த தேர்வு குழுவுக்கு தலா 1 கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அணியிலுள்ள 4 மேலதிக வீரர்கள் மற்றும் துணை பணியாளர்களுக்கு 1 கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை எமது இணையதளமான www.tamilkathir.com என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். அத்துடன் உடனுக்குடன் செய்திகளை காணொலி வடிவில் அறிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.